சுவாமி
வந்திருக்கும்படியான சங்கமர் ஏன் பாத சாத்தியா சொல்லு.
சங்கமர் மல்லிப்பத்தில் காலை எடுத்து விட்டார்.
அந்த பரதக்காரன் ஏன் சொல்ற?
நான் அன்றாட வழிபடும்படியான கழிக்கொண்ட பெருமாள்.
ஆடசி வேணாம் போ.
சே ஆனா போ.
என்ன என்ன ஏன் சாமி, ஏன் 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 உன் தண்டெல்லாம் போட்டு போயிட்டீங்க
வாருங்கள் வாருங்கள்.
அவர் தூக்கி நடக்க முடியல, அங்கே கைடி போட்டு போறாரு. ஏன் நடக்குது சாமி?
சாமி?
கை காலெல்லாம்
நான் வழிபடும்படியான தெய்வம் ஐயா கழிக்குன்ற பரமநாதன், திருக்கழிகுன்ற பரமநாதன் சாட்சியாக, உங்கள் பாத சாட்சியாக
யாரு? யாரோ அவங்க குலதெய்வம் பழகு சாத்தியாக
அது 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 அது
அது அது அது அது அது நாளைக்கு வந்து அது மண்ணக்கார அடி என்ன அடி உன் பொண்டாட்டி மட்டும் தான் நல்லா இருக்கும்.
சிவன் தான்.
கொண்டாட்டு புள்ளை எடுத்து
அதை தான் சொல்றேன். ஏய் மூணு பொண்டாட்டி தானே?
7.
ஏழு.
ஓகே
யாராட சேர்த்து
எதை கேட்டாலும் சரியே தடையில்லாமல் தருகிறேன் சத்தியம்.
சரியா
சாமி.
சாமி சாமியார் கேளுங்க.
கேட்கலாமா? ஏய்
என்னங்க
ஒரு மண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை, மூன்றாசை வருத்தவர் மகாமுனிவர் என்ன கேட்க போறாரு?
வெறுத்த மகாமுனிவர் எதை கேட்க போறாரு? உண்மைதாங்க கேப்பாரு, போஜனம் கேட்பாரு.
ஒரு வஸ்திரம் கேட்பாரு, இல்ல வயிற்றுக்கு போஜனம் கேட்பாரு,
ஓய்
வேற என்ன கேட்பாரு
என்ன கேப்பாரு?
பாரு.
ஐயோ அன்னதானம் கோதானம்.
ஐயோ
வேலைக்கு வேலை என்ன பழம் கேப்பாரு சாமி.
ஆமா
ஆமா, என்ன பண்ணுங்க?
ஏன்னா அவனை மாதிரி வாயில வச்சு சாப்பிங்கிறது நான் அப்பப்ப
யாரு மாதிரி?
ஒண்ணு மாதிரி தான். மிதங்காரடா உடம்புக்கு நல்லது சாப்பிடு
ஓ, என்னது?
நரம்பு கீழே
பழம்.
ஆ
தைரியமா இருக்கலாம்.
ஏய் கேட்கலாமா?
சாமி என்ன ஆட்டுறீங்க?
கேளுங்க கேளுங்க.
கேட்கலாமா?
கேளுங்க, என்ன கேட்க போறீங்க? உருட்டு கேட்க போறீங்க இந்த நேரத்துல?
ஒரு காம பார்த்து யாரா ஒண்ணு, ஒரு காம பார்த்து யாரா ஒண்ணு, ஒரு அழகா இருக்கான பொண்ணு, ஒரு அழகா இருக்கான பொண்ணு.
சாம்பல் தண்ணி கீழே.
ஏர்பாகம் அண்ணா, இந்த சங்கமருக்காக வேண்டி ஒரு அழகான பொண்ணு
சுவாமி? ஒரு என்ன, ஒரு பெண்ணு என்ன? ஏ யாரெங்க காவலன்?
ஏன் கேட்கறேன் தெரியுமா?
அரசு
ஆட சாமிக்கு தர வேண்டும் தாளாதீனும்
சாமி கேக்குற வைத்தியமா
ஒரு தாமதம் செய்தால சாபம் தான் உண்டு.
ஏய்
சாமி என்ன
ஏன் சொல்றேன்னா இந்த பொண்ணு கொடுக்கணும்னா சாமி எனக்கு தாங்காது.
தாங்காது தாங்காது. ஏங்க
யாரா எங்க போவாருங்க?
ஏய், நாடகத்திலே இருந்து அதிகமான தவத்தை செய்தவர் கால்கரங்களை பிடிப்பதற்காக பெண்களை கேட்கின்றார்.
அரசு செய்தவர். ஆமாங்க, பணிவிட வேலை செய்வதற்காக
நமது வடவண்ட வீதியிலே கன்னிகருக்குள்ள மாதர்கள் இருக்காங்க.
விதியிலே இருப்பார்கள்.
அழகான பெண்ணை ஒரு 2-3 பெண்ணை எழுத விடு.
வாங்கடி.
வராங்க.
ஏன் நீ
சுவாமி மாமா
ஒரு ஆளும் பரவாயில்ல.
ஏங்க உங்களை தாங்குறேங்க.
சாமி
நான் பாரு.
அது பார்க்காது, நான் தான் பார்க்கணும்.
நான் காதலாகினேன் வாரா என் காமதேவனை தீரா
என்ன தீண்டி பாருன்னா எப்படி? ஐயா காதலாகினேன் வாராய் காதல்
என் கண்ணாள வாரா.
அம்மா நேட்டு ஏட்டன் எனக்கு பணம் அம்மா நேட்டாக்குது என்கிட்ட வரத்துக்கா.
ஐயோ ஐயோ.
மாமா சொல்றியா பாப்பா?
சாமியா சாமியா, உங்களுக்கு மட்டும் பத்தெல்லாம் என்னது சேர்த்து
சொல்றேன்.
அவன் கையில பெரம்பு வச்சுக்கிறான், ஞாபகம் இருக்கட்டா.
வாங்கிக்கங்க. ஆ, என்னது சேர்த்து வாங்கிக்கங்க.
அது இல்லப்பா, மா எட்டன் எனக்கு பேசினா எப்படி பேச முடியும்னு கேட்கறான்.
ஆ, அதான்
நான் பேசுறதே ஓடு தொண்டை. என்னது அவர் தொண்டை மாதிரினா எங்கனா கேட்கும்.
ரவுண்டு தோண்டி உனக்கு
நம்ம கால் சொன்ன மாதிரி எங்கனா கேட்கும். நான் வச்சுக்கிட்டே ஓண்டு அதை நீ அங்கேருந்து கேட்டா எப்படி நான் பேச முடியும்?
ஏய் என்ன வச்சுக்கிறீங்க?
ஏ தொண்டா என்னது? குரல் குரல் ஒன்னு ஒன்னு என்ன கேட்டாங்க?
சுவாமி
ஒன்னு என்ன கேட்டாங்க?
நாங்க என்ன பெரம்பு வச்சுக்கிறேன்னு சொல்றீங்க?
சுவாமி எதற்காக என்னை அழைத்தீர்?
ஒன்னு என்ன கேட்டாங்க? ஓ
உங்களுக்கு என்ன வேணும்? பாரு, உனக்கு என்ன மாமா வேணும்?
அவன்கிட்ட போகாத.
என்ன வேணும் உனக்கு?
ஒன்னும் ஒரு மாதிரி வேணாம். நீங்களா யாரு? நீங்களா?
நாங்கெல்லாம் தாசி.
பரவாயில்ல, அவன் தோண்டி தோண்டி அடிக்கிறான்.
தாடியா தாடி அடிச்சு நடிக்கிறாங்க, தொடப்பக்கட்டை அடிக்கிறாங்க.
ஏ பணம்
யாரு நீ?
கூப்பிடுறோம்
நாசினா தேடி ஆளுவா.
கணிக்கிற
கூப்பிடுறேன் பாருங்க பின்னாடி வர.
ஏன் என்ன?
ஏய் கம்னரா, டேய் தோசைக்கல் தோசைக்கல் மூட்டக்கூடாது.
சரி, இப்போ உன்னால ஊமா இல்ல ஊஹுமா முடியுமா முடியாதா?
ஓ ஓன் சொல்றேன்.
நான் மாடு கீடு வச்சுட்டான்.
யார் வாங்க சுவாமி? இவங்களா யாரு? கணிகர் குல மாதர்கள் சுவாமி.
ஆடசி ஆட பேசாத கடனாவையும்
ஒரு பேதாத கடனாவையும்
பொண்டாட்டி எனக்கு தேவை.
ஒரு பேதாத கடனாவையும் உன் பொண்டாட்டி எனக்கு தேவையும்
பொண்டாட்டி எனக்கு தேவை.
பொண்டாட்டி.
வாய் சரியில்லை.
ஏற்கனவே ஒரு 50 டிப்பர்காரன் மடக்கிருப்பான்னு நினைக்கிறேன்.
ஏன் ஏன் ஏன்?
இந்த மாதிரி சுத்துற பூரா நம்ப கூடாது.
ஆ ஆமா.
ஏன்னா வச்சுக்கோ, டிப்பர்காரன் மடப்பு இவளே பாக்கெட் வாங்கி கொடுத்துருவாங்க.
ஆ
சுவாமி, ஒரு பீடி குடிக்கிற நேரம் ஆகும்மா. வாங்கலாம், அப்படி ஆத்து பக்கமா போய் வந்துருவான்.
வரும்போது ஓட்ட வாங்கிட்டு வந்துட்டான்.
அப்ப வாங்க வீட்டுக்கு போகலாம்.
ஆட தாசிய தொட்டாட தோசை தண்ணீருமே, ஒரு தாசிய தொட்டாட தோசை தண்ணீருமே. ஆட தப்பா மனைவியா சொல்லியா நானும்.
அப்படி போங்க.
இன்னைக்கு இந்த பெஞ்சை உடச்சிருவான்.
ஏய் அவன் கால் சரியில்லை.
என்ன சொல்றாருங்க?
ஏங்க அப்ப என்ன பிடிக்கலீங்களா? எங்களை பிடிக்கலையா?
அடாசி வா. இதெல்லாம் இருக்குதா?
ஏய்
வரப்போ. ஏய், இவன் பார்த்தா இவன் ஒருத்தன் 23 புள்ள கழிச்சிருப்பான்.
கொஞ்சம் இருந்து கூட்டு வச்சிருவான்.
இவன் 27.
கணக்கு வச்சுக்கிற சாமியார் கணக்கு வச்சுக்கிறாரு.
சுவாமி சத்தியமா எனக்கு அந்த கருப்பு பையன் சிவப்பு பையன் எனக்கு கடவுள் வைக்கல.
கருப்பு
கருப்பு பையன் சிவப்பு பையன்.
ஐயோ, கடையில கட்டப்பைக்குது வாங்கி ரெண்டு பக்கம் தச்சுக்கு. கட்டப்பை தச்சுக்கினா புள்ள நிறைய வந்து ஊத்துறத பூரா வச்சிரும் பத்திரமா.
புள்ள புள்ளைய
ஏய், எப்படி என்றால் இவர் அனைவரும் வேண்டாம்.
வேண்டாம்.
அதனால வேண்டி மனைவி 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 ஏன் சொல்றேன்னா, இந்த கொடி எதற்காக ஏற்றினாய்?
பிள்ளை
எனக்கு பிள்ளை இல்ல காரணத்தால் ஐயா சங்கம தேவா சுவாமி சங்கம தேவா
ஒரு பிள்ளை
ஏன் பிள்ளை இல்ல கொடி ஏற்றினேன் ஏன் சங்கம தேவா எனக்கு பிள்ளை இல்ல காரணத்தினால் ஐயா
ஆட படுவாய், ஆட சண்டாரா, ஆட சதிகாரா, புள்ள இல்லையா?
அது யாரா புள்ள இல்லையா?
ஆமா
புள்ள இல்லையா?
இந்த புள்ள பத்துக்குதுங்க.
ஆமாங்க.
அடி
ரெண்டு புள்ளைங்க பார்த்து தூங்குது பாரு.
ஆ
யார் தெரியாது?
யாரு அது?
ஐஸ்வர்யா ராய்.
ஏன் வந்துக்கிறாங்க?
ஏது இது இது ஐஸ்வர்யா ராய்.
ஆட பிள்ளை பிறப்பது என் பொறுப்பாடாம்.
பிள்ளை பிறப்பது பொறுப்படாம
ஒரு பிள்ளை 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 பிள்ளையும் ஒரு பிள்ளை பிறப்பது என் பொறுப்பாடாம்.
ஒரு பிள்ளை பிறப்பது பொறுப்படா.
கொண்டாட்டியை சொல்லி அனுப்பணும்.
ஐயா பிள்ளை பிறப்பது பொறுப்படா. ஐயா பொண்டாட்டியா சொல்லி அனுப்பட.
ராஜீவ்.
ஓய்
போட்டா.
அரகரா கையிலை வாதம், அரகரா கையிலை வாதம், அம்பலவானோரே யசாம் தெரியாத தனத்தினாலே இந்த சிறியேனோ பிழையே செய்தேன்.
ஏய்
அயாறு வினை இருக்குதென்று அறவினை இருக்குதென்று இந்த அடியேனும் அறியேன் ஐயா பிரியமாயன் தேவியா பிசகில்ல கேட்கலானா? ஐயா நீ சொல்லும் மொழி சரியா? சங்கமதேவா என் தொகையை தாரும் என்று நீங்க சொல்லும் மொழி சங்கமதேவா என் தொகையை தாரும் என்று அந்த வள்ளல் ஈசரை போலே ஐயா வந்தீரே சங்கமாரே. இந்த எல்லையை என் தேவியை எப்படி பிரிவேன்? ஐயா சங்கமர்,
யாரு வாங்கண்ணா?
இந்த நாட்டை வேறால எடுத்துக் கொள்ளுங்கள் ஐயா.
ஆமா,
என் உயிரை வேண்டுமானாலும் எடுத்துக் கொள்ளுங்கள் ஐயா.
உயிர் எடுத்து என்ன பண்ண போறேன்?
ஆமாங்க,
இந்த உடலிலே இருக்கும்படியான ஜீவனை கேட்கின்றீரே
ஆடாசி, ஏ யார் வாங்கண்ணா?
ஐயா.
என் மனைவியை தர மாட்டேன்னு நீ செய்த சத்தியம் தவறு சொல்லி
தவறு.
போறேன் போறேன்.
ஐயா வாருங்கள் ஐயா,
போயா போய்க்க போய்கினே இருக்கணும், போய்கினே இருக்கணும்.
வாருங்கள் வாருங்கள் ஐயா, கோபப்படாதீங்க.
அவன் வந்த காரியம் முடியாத அவன் இதை விட்டு போக மாட்டான்.
சற்று நேரம் இங்கே பொறுத்துக் கொள்ளுங்கள்.
பொறுத்திருங்கள்,
என் பரமநாதா,
என்ன வர போகிறான்?
இங்க வரும் போய்
என் மனம் போல என் மனைவி மனம் இருக்க வேண்டும் ஐயா.
இருக்க வேண்டுமே.
என் மனம் போல என் மனைவி மனம் இருந்தார்.
ஐயோ போச்சே போச்சே.
ஐயோ போச்சே போச்சே.
அண்ணா அம்மா மாத்து உயர்ந்த என் கண்மணியே அம்மா, இந்த மண்ணின் மீது கற்புடைய என் தேவியாரே
ஒரே மாட்டு
உயர்ந்த என்ன
கண்மணியே, மண் மீது கட்டுடைய
ஐயா ஏற்றி வந்த காரியத்தை என் தேவியாரே அம்மா, நான் என்னவென்று சொல்ல போறேன் என் கண்மணியே.
நான் என்னவென்று சொல்ல
தேவியாரே
ஏங்க அழறீங்க? என்ன நடந்தது? எதற்காக அழறீங்க சொல்லுங்க.
தேவி என்று வராமல் சங்கம தேவர் நம் அரண்மனை நாடி வந்திருக்கின்றார்.
ஆமா,
வேண்டுமான போஜனம் தயார் நிலையில் இருக்கட்டும் என்று உன்னை அனுப்பினேனே. அந்த சங்கமர் வந்தாரே,
சமையல்லாம் செய்து வச்சிருக்கிறேங்க. ஏன் அழறீங்க? அழாதீங்க மண்ணா.
ஐயோ போச்சே.
ஐயோ போச்சு.
அவர் சத்தியம் பெற்று கொண்டார். தேவியாரே அப்பா, தேவியாரே,
ஐயோ அழாதீங்க. ஏங்க அழறீங்க?
அந்த சங்கமர் உன்னை கேட்டார் என் தேவியாரே.
அண்ணா அழாதீங்க மண்ணா. ஏன் அழறீங்க? என்ன நடந்தது? ஏன் அழறீங்க?
ஏற்பாக மன்னா, வாயற்படியிலே அறக்கொடி ஏற்றிருக்கின்றது, எதற்காக என்று கேட்டவுடனே, ஐயா எனக்கு பின் சத்தானம் கிடையாது, பின் அரசு ஆள்வதற்கு பிள்ளை கிடையாது, அதற்காக நாட்டிலே இருக்க முடியாத மக்களுக்கெல்லாம் என்னுடைய இருக்க முடியாத பொன்பொருள் போடுறதை வாரி வாரி கொடுப்பதற்காக அறக்கொடி ஏற்றிருக்கின்றேன் என்று சொன்னவுடனே, எதை கேட்டாலும் தட்டாமல் தருவீரா, எனக்கு தரக்கூடியதை தருவேன் என்று சத்தியம் செய்து கொடு என்றார்.
ஆமா.
சத்தியம் செய்து கொடுத்தேன்.
நாடு கேட்பாரு, நகரம் கேட்பாரு, பொன்பொருள்கள் கொடுத்துட நான் அதுக்கு என்னங்க கிடக்குது?
கொடுத்திருப்பேன்.
ஐயோ ஐயோ
எந்த நாட்டை கேட்டாலும் கொடுத்திருப்பேன்,
ஏங்க அழாம சொல்லுங்க.
என் உயிரை கேட்டாலும் கொடுத்திருப்பேன்.
வேற எதை
அவர் உன்னையும் தாரை வார்த்து எந்த கண்ணே மேகலா, என் பெண்ணே மேகலா,
ஏ உன்னையும்
அவர் உகந்து கேட்டாரம்மா என் கண்ணே மேகலா.
என்ன கேட்டாரு?
எந்த பொருள் மீது எனக்கு ஆசை கிடையாதடா, உன் தேவியா இருக்க முடியாத மேகலாவதி எனக்கு தாரை வார்த்து கொடு என்று கேட்டாரம்மா.
நீங்க என்ன சொன்னீங்க?
தருகிறேன் என்று சத்தியம் கொடுத்து விட்டேன்.
நீங்கள் என்னமாய் மனம் தூமித்து என்னையும் தருவே நன்றி எப்படி துடி இறையா கண்ணாளரே என் சுவாமி. மன்னா, தேவர் மூவர் யாவரையும் அக்னி சாட்சியாக வைத்து உன்னை கடைசி வரைக்கும் கண் கலங்காமல் உன்னை பாதுகாத்து சொன்னீங்களே மன்னா. இன்னொருவருக்கு என்னை எப்படி நீங்க தாரை வார்த்து கொடுப்பதற்கு மனம் வந்தது? எப்படி கொடுப்பீங்க மன்னா?
விதி வந்து நேர்ந்ததம்மா, விதி வந்து நேர்ந்ததம்மா, வெள்ளிய விகன வேண்டாம் சதி செய்தான் பிரம்மதேவன். கையாலே நான் பிரிவதற்கு அதிபதியான ஹரிச்சந்திர ராஜன் தானோ பதியதை விலை கூறி அவைய விட்டார் அம்மா.
தம்பி ஓடுங்க போடா.
அயனாகிய பிரம்மதேவன்
அழாம சொல்லுங்க மன்னா.
எந்த நேரத்திலே என்னை விட்டு பிரிவதற்கு எழுதியிருக்கின்றார். அயோத்தியாபுரி பட்டணத்தை ஆளும்படியான ஹரிச்சந்திரனாக விஸ்வாமித்திரனிடத்திலே ஒரே வார்த்தை நான் கொடுக்கிறேன் என்ற வார்த்தைக்காக நாட்டை இழந்தார்.
ஆமா.